இப்போது வரும் போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடைய போகின்ற ஷேபான் பதினஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதி வந்து இரவு இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே லைலத்துல் பரா ஆ பராத் என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் இந்த லைலத்துல் பரா ஆட இரவு லை பராத்துடைய இரவிலே நோன்பு நோக்க வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள் இரவு வணக்கத்தில் ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியில் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு யாசினி இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று இந்த சமூகத்துடைய சில மார்க்கறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அன்பு அவர்கள் கூறுவதாக அல்லாவுடைய தூதர் முஹமது இடத்திலே கேட்கப்பட்டது ஷாபானிலே நீங்கள் நோன்பு நோர்க்கக்கூடியதை போன்று வேறு எந்த மாதத்திலும் நான் நோன்பு நோர்ப்பதை நான் பார்த்ததில்லையே என்று இந்த சகாவி அல்லாஹுடைய சூதரனத்தில கேட்கிறார்கள் அல்லாவுடைய சூதர் முகமது ரசுல்லாஹ் சொல்லுல்லாஹ் ஹலிவசல்லன் சொன்னார்கள் தாலிக ஷஹருன் யோக புலன் ரஜபின் கோரமபான் அல்லாஹுடைய சூதர் சொன்னார்கள் மக்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள்

நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் பாடுவா அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் வலியுச செல்லும் அவர்கள் மேலும் இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் நம் புகாரை வ முஸ்லீம் அஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா ரத்தை அல்லாஹ் வனஹா அவர்கள் அறிவிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசுல்ல்லாஹ் சொல்ல அல்லாஹ் வலிகுவர் அதிகமான நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோற்பார்கள் இந்த மாதத்திலே நோன்பே வைக்கவில்லை என்று அல்லாவுடைய சூழல் சுழல்ல அலையின் செல்ல உடைய நிலையை கருதும் அளவிற்கு அல்லாவுடைய சொல்ல நோன்பை விட்டு சில காலங்கள் இருப்பார்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்தில் அதிகமான நுன்பு அல்லாவுடைய சூதர் வைப்பவர்களை போன்று இருக்கிறது என்று பார்ப்பும் அளவிற்கு அல்லாஹுடைய சூதர் முகமது அசூர் அல்லா சல்லா வலிமஸ் அவர்கள் நுன்பு நோற்றார்கள் என்று ஆயிஷா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் முஸ்லீம் உடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது ஷாபானுடைய சில நாட்களைத் தவிர மற்ற எல்லா நாட்களிலும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூல்ல்லாஹ் சொல்ல அல்லாஹ் வலிவர் அவர்கள் நோன்போடு தான் இருப்பார்கள் கிரவுலாமுக்கு தயாராகுவதற்காக கண்ணேரிசி புரியவர்களே அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்ல அல்லாஹ் வலிவர் செல்லபவர்கள் இந்த ஷாபானுடைய சிறப்பை மேலும் சொன்னார்கள் ان اللہ <سؤال> لیتلع فی لیلت نسب من الشعبان شعبان اوڑی ہے پدین انداؤ شعبان اوڑی ہے پانی روی رب العالمین اوڑی ہے اڈیان ہوئی اللہ اوڑی کنے وئی کے இருவரையும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரையும் தவிர உறவுகளை முடித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாவை கிணை வைக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த இருவரை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா அலிவு செல்லம் அவர்கள் அறிவிப்பதாக இபுனுமாஜா என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சஹிஹான அறிவிப்பாக கண்ணியத்துக்குரியவர்களே இவை தான் அல்லாவுடைய சுல்தன் முகமது ரசூல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தின் சிறப்பாக கூடிய ஷாபானுடைய அதிகமான நாட்களில் அல்லாவுடைய முகமதுல்லா அலிவசம் அவர்கள் நோன்பாளியாக இருப்பார்கள் குறிப்பாக ஷாபானுடைய அந்த பதினைந்தாவது இரவு ஷாபானுடைய பாதி இரவு அல்லாஹு ரஹுல்லாலமே அதிகமான மன்னிப்பை வழங்குகிறான் என்று வரக்கூடிய இந்த இரண்டு ரிவாயத்துகள் தான் ஷாபானுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய ரிவாயத்துகள் இன்னும் பலர் சொல்லுவது போல சொல்லுடைய கருதத்திலே பதிவு செய்யப்பட்ட அறிவிப்பு இது அக்கான சிலையில ஷரான் இலஹா வசூ மூலகா ஷரவானுடைய பாதியை நீங்கள் அடைந்தால் நீங்கள் பகலிலே நோன்பாடியாக இருங்கள் இரவிலே அல்லாவுக்கு நின்று வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்ல அல்லா ஒழிவு சொல்லும் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் முகம் அவர்கள் மீது என்று எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பு அறிவிப்பு கிடையாது எங்கள் பகலில் நோன்புணருங்கள் பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில ஹரிசுகளாக மார்க்கறிஞர்கள் சொல்வது அல்லாவுடைய திடீரென ஆயிஷா அதிகளான விழித்து பார்க்கிறார்கள் அசுல்லா இசுல்லா அலி சொல்லம் இல்லை தேடி பார்த்தால் அசுல்லா இசுல்லா அலி சொல்லம் என்னத்தின் வகையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபூரு கருகிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் ஆயிஷா அதிகளா அவன்ஹா ஏன் அல்லாவுடைய சூதரின் இரவில் நீங்கள் உட்கார்ந்திருக்கிறேன் என்று கேட்டபொழுது அல்லாஹுடைய கூறினார்களாம் அல்லாஹ் அம்பு ஆளமின் அம்புல முதல் அதிகமான எண்ணிக்கையுடையவர்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குகிறான் எந்த அளவு என்றால் கல்பு கோத்திரத்தார்களுடைய வலி கல்பு அந்த கோத்திரத்தார்களுடைய ஆட்குள் எண்ணிக்கையை விட அல்லாஹ் அல்லாஹூர் ஆலமின் அதிகமான மன்னிப்பை இந்த இரவில் தான் வழங்குகிறான்

இந்த இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு இட்டு கட்டப்பட்ட அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏழுகிறார்கள் அவர்கள் அல்லாகவே அங்கிக் கொள்ள வேண்டும் கண்ணியற்று கூறியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹிடத்தில் படாதா அல்லாவுடைய சூழல் முகமது அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவிற்கு சிறப்பு இருப்பதாக சொன்னார்கள் சொன்னார்கள் தான் பாதி அல்லாஹ் அதிகமான மன்னிப்பு அடிப்படையில் அல்லாஹ் அலமின் மன்னிப்பை வழங்குகிறான் இந்த தான் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்றெல்லாம் சகிகார அறிவிப்பிலே வந்திருக்கிறது ஆனால் இந்த மாதத்திற்கென்று அல்லாவுடைய சுயசு அல்லாஹெல்லும் நோன்பை தவிர அதாவது பொதுவாக வைக்கக்கூடிய நோன்பை தவிர பதினைந்தாவது இரவிலே குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹுடீசு முகமது சொன்னார்களா பதினஞ்சாவது இரவிலே மூன்று யாசி சூறாக்களை ஓதி ஒவ்வொரு யாசி சூராவுக்கும் இடையிலே சில சில திகிரிகளை செய்ய வேண்டும் என்று அல்லாஹுடீசு முகமது சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுருஸ்தானுக்கு சென்று செய்யுங்கள் என்று அல்லாஹுடீசுல்லம் அவர்கள் சகிஹான அறிவிப்பிலே கூறி எங்கே இதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் லைலத்துல் வரா வரா இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரை கூட அல்லாஹ் உரியசுகர் முகமது ரசுல்லாஹ் அல்லாஹ் செல்ல உடைய அரியத்திலோ குரானிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்க முடியாது இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் முகம்மது ரசூருல்லா சொல்லு வலிவசல்லம் அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூர்ல்லா சொல்லிவசல்லம் சொன்னார்கள் அமில அமலன் ور அந்த அமலில் என்னுடைய கட்டளை இல்லை என்றார் பராத்து நோங்க யாசி மோதுகிறார் பள்ளி அலங்கரிக்கிறார் இரவிலே மக்களை ஒன்று கூட்டி பயன் நடத்துகிறார் இரவை அந்த 15வது இரவை கண்ணியப்படுத்துகிறார் 15 அவர் கண்ணியப்படுத்துகிறார் அமல் செய்கிறார் இரவு ஒனக்கட்சியில் ஈடுபடுகிறார் விழித்திருக்கிறார் என்று ஒருவர் செய்கிறார் இந்த

அவர்கள் இந்த இரவில என்ன அமலை செய்தார்கள் இந்த ஜெனத்தின் பக்தி அல்லாஹ் அலிஸ்வல் அறிவிப்பு வருகிறது இந்த அறிவிப்பை அல்லாஹ் அலிஸ்வல் சரியான அறிவிப்பிலே நீங்கள் தவறுக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்களா ஷாபானுடைய பதினைஞ்சிலே அல்லாஹ் அலிஸ்வல் நீங்கள் குறிப்பாக இந்த நாளிலே சொன்னார்களா அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்திலே நோன்பிப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன்பழிக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே

தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலே செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்பு படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலே செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசின் அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படியெல்லாம் மார்க்கத்தை புதுவதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணி எந்த கூடியவர்களே எந்த எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லாஹ் ரூ அளவில் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாவுடைய தூய் சொல்லி செல்லம் இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாவின் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா அல்லாவுடைய தூவை செல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணி என்று மூன்று யாசின் ஓத என்று மகிழ்ச்சி பிறகு ஒவ்வொரு யாசிற்கும் இடையில சில விசிகளை செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்கம் இது மார்க்கமா உங்கள் ஊருடைய ஆய்வசார்களுடைய மார்க்கமா அல்லாவுடைய பயன்படுத்தக்கூடிய ஆளுங்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சித்திக்கக்கூடிய அறிவு இல்லை இதை செய்கிற இதை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறியிருக்கின்றானா அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலைவர் செல்லம் இப்படி மகிழ்வு தொழுகைக்கு பிறகு பள்ளிகளை மக்களை உட்காரச் சொல்லி சஹாபாக்களை உட்காரச் சொல்லி மூன்று யாசனை நீங்கள் ஓதுங்கள் என்று தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலைவர் செல்லம் கட்டளையிட்டார்கள் என்று தெளிவான அறிவிப்புகள் ஏதாவது வருகிறதா எதுவுமே இல்லை செய்தால் நாளை மறுமையில் இந்த அமர்கள் அல்லாவிற்கு முன்னால் நிறுத்தப்பட்டு கேள்வி கேட்கப்படும் பொழுது ஏன் இந்த அமரை செய்தால் யாரெல்லாம் நன்மை என்று செய்தார் அல்லாஹ் ஒரு அபுலாவில் பதில் கொடுப்பான் நிச்சயமாக நன்மை என்றால் அல்லாஹ் வழிகாட்டியதுதான் நன்மை நன்மை என்றால் அல்லாவுடைய தூதர் முகமது அவர்கள் வழிகாட்டியதுதான் நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் வித ஆட்சிகள் எல்லா வழி இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது சுண்ணத்தி ஒருவர் சொல்கிறார் பலாத்திரை நோன்புக்க கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் நோன்புக்கலாம் என்று குரான் மோதலாம் என்று சொல்கிறார் தியானம் செய்யலாம் என்று சொல்கிறார் இதுவெல்லாம் நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான இரவு ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லா வழி சூழல் வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் ஒரு முஸ்லீமாக இருந்தார் மோஹிதா

அல்லாஹி சொல்லி கூறிய அந்த ஒரு தவிர அந்த இரவில் அதிகமான மன்னிப்பு அல்லாஹர் அப்பாலின் வழங்குகிறான் இந்த அல்லாஹூர் அப்புலின் அந்த ஒரு செயலை தவிர வேறு வரப்பின் எல்லா அதிசர்களும் ஒன்று இட்டு கட்டப்பட்ட அறிவிப்பாக இருக்கிறது அல்லது வாய்ப்பான அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அசுலை இல்லாத அறிவிப்பாக இருக்கிறது அந்த இரவில் எந்த ஓதுதலும் இல்லை இந்த நின்று வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓடுதலும் இல்லை எந்த ஒரு ஜமானத்துடைய கூட்டமும் அங்கே இல்லை

അല്ലാറു അലീൻ എനിക്കും ഉണ്ടു തന്